ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிங்கப்பெண்ணை தொல்லை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பரபரப்பாக விறுவிறுப்பாக இந்த serial போய்கிட்டு இருக்கு. இப்போ அன்பு மகேஷ் நேருக்கு நேராக மோத போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அன்பு ஆனந்திக்கிட்ட போய் வந்து தன்னுடைய காதலை வந்து சொல்கிறாரு. ஆனால் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கதறி அழுறாங்க. இதனால் மகேஷ் வந்து மனசு ஏ உடஞ்சி போயிட்டான்னு சொல்லலாம். இதுக்கு மேல் நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் மகேஷை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கூட ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகணும் அப்படின்னு வந்து விட்டுருக்காரு. ஆனால் அவள் வந்து அவ்வளோ காதலிக்கிறா அப்படின்னோடனே அவரால் தாங்க முடியல. தன்னுடைய காதலை நிராகரிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஹாஸ்டல் வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கத்துறாரு. எல்லாருமே வந்து கூடுறாங்க. உடனே அன்புக்கு கால் பண்ணி வா, உடனே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அன்பு வேறு வந்துட்டார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு எப்படி திட்ட போகிறாரு, ஆனந்தி எப்படி திட்ட போகிறாரு அப்படின்னு தெரியல. ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு உயிருக்கு உயிராக வந்து காதலிக்கிறாரு. இப்போ நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஆனந்தி யார் கூட சேர போகிறாங்க அப்படின்னு தெரியல. மகேஷ் கூட சேர போகிறாங்களா, அன்பு கூட சேர போகிறாங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுப்பாக கூடினதுனால இந்த serial வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. முதல் serial வந்து மூன்று முடிச்சு அப்படிங்கிறது இந்த வார டிஆர்பியில் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற serial வந்து பிடிச்சிருக்கு. பரபரப்பும் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. இப்போ ஆனந்தி காதல் ஏற்காதனால வந்து பயங்கர கோவப்பட்டு கோவத்தில் வந்து மகேஷ் இருக்கார். இதனால் வேலையை விட்டு ஒரு வேளை அன்பு நிறுத்திடுவாரா, இல்லை ஆனந்தி என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.